வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் ஆனால் ஸ்பெஷல் ஐட்டம். டிஃப்ரெண்ட் ஆனால் ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்னா, சினிமா பாணியில் கொள்ளை. போலீஸார் அதே சினிமா பாணியில் கொள்ளையனை மடக்கி பிடிச்சிட்டாங்க. எங்கன்னா கோயம்புத்தூர், கோவையில் நடந்த நிகழ்ச்சி. இது என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, வட மாநிலத்தில் இருக்கிற ஈரானிய கொள்ளைக்காரன், வட மாநிலத்தில் இருக்கிற ஈரானிய கொள்ளைக்காரன். சரி, இப்போ நேராக போகலாம். கோவையில் தங்க நகை பட்டறை நடத்துபவர் சஞ்சய். கோவையில் தங்க நகை பட்டறை நடத்துபவர் சஞ்சய். அவர்கிட்ட வேலை செய்கிறவர் ஒரு வட மாநிலத்து இளைஞர். இந்த தங்க நகையை கொண்டு போய் வெளியில் கொடுக்கறதுக்கு கிராம் கொடுத்து விடுவாங்க இல்லையா, அதேமாரி ஒரு 10 கிராம் நகையை கொடுத்துருக்கிறார். இதை வந்து போய் கொடுத்து தங்க நகை சேர்த்து கொடுத்துருவான்னு சொல்லியிருக்கார். தங்க நகை சேர்த்து கொடுத்துருவான்னு இருக்கார். இவர் வந்தவர், இந்த கொள்ளைக்காரன் 2 பேர் வந்து பொதுமக்களோட பொதுமக்களாகவே இருந்திருக்கான். இவன் பாட்டு அந்த 10 கிராம் தங்க நகையை தூக்கிட்டு வந்திருக்கான். திடீர்னு அவனை மடக்கி, உனக்கு வந்து மாய மந்திரம் பண்ணியிருக்காங்க, பில்லி சுனியெல்லாம் இருக்குது, அதனால் பரிகாரம் பண்ணணுன்னு இருக்கான். யாருக்காக இருந்தாலும் ஒரு பயம் இருக்க தானே செய்யும், என்ன பரிகாரம் பண்ணணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்துன்ட்டான். அதனால் உடனே நின்னவன் இன்னொருத்த ஓடி போய் உடனே ஒரு ஊதுவத்தியை வாங்கிட்டு வந்துட்டான். ஊதுவத்தியை வாங்கிட்டு வந்துட்டு அவன் இருக்கிறப்பயே தண்ணியில் என்னத்தை கலந்தான்னு தெரியல, தண்ணியை கலந்து அவன் முகத்தில் ஓங்கி ஒரு அடி அடிச்சிருக்கான். தண்ணியை அடித்த உடனே அவன் பிரம்மகத்தி மாரி ஆயிட்டான். ஆன உடனே கையில் இருக்கிறத பையில வை, நல்லா கேட்டுங்க, கையில் இருக்கிறத பையில வை, பையில வச்சுட்டு திரும்பி பார்க்காம போகணும். அதே மாதிரியே கையில் இருக்கிறத பையில வச்சுட்டு திரும்பி பார்க்காம ஒரு 10 மீட்ரு. இதை எதை ஞாபகப்படுத்துது? என்ன வடிவேல் சொல்லுவார், ஐயா கொடுத்த பணம்டா 600 ரூபாடா, எதுவும் பேசக்கூடாது, எல்லாத்தையும் போட்டு எல்லாம் திரும்பி பார்க்காம போங்க, இல்லைன்னா ரத்தம் கக்கி சாவிங்கம்பா, ரத்தம் கக்கி செத்து, அப்படிதான் யூஸ் பண்ணியிருக்கா.
டேய், நீ இன்னும் போலையா?
எங்கிட்டா போறது? பஸ் கூட காசு இல்ல. இந்த மாதிரி 601 ரூபா போட்டிருக்கேன். ஒரு ரூபாய் வேணாலும் நீ வச்சுக்க, அந்த 600 கூட ஐயா காசு வைவாடுறா.
டேய், ஜக்கம்மா கிட்ட போட்டது போட்டதுதான், திரும்ப வராது.
என்னடா பைனான்ஸ் கம்பெனிக்காரங்க மாதிரி பேசுற? காசை குடுறா.
இவன் ஏந்திரிச்சான் ரத்தம் கக்கிச்சாவ.
ரத்தங்கைக்கு செத்தாலும் பரவாயில்ல, காசோட தான் ஜாமீன் குடு.
போமாட்டேன்.
என்னடா மியூசிக் எல்லாம் குடுக்குற? டேய்,
உசார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி பேஜார் பத்திரி டமார் பீனா பத்திரி கமாய்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. டேய், நானும் பேசி போடுவேன்டா.
இசாப்பா பேச வளாக்கா வயக்கா.
என்ன உடனே போனால் ஒரு 10 மீட்டர் போயிருக்கான், சுயநினைவு வந்திருக்குது. முதல்ல வேற வேற ஆளுங்க தான் பண்ணாங்கன்னு நாங்கள் சொன்னோம். இப்போ மாயாஜாலத்தை கொள்ளக்காரணம் பண்ணுறான். என்ன பண்ணுவீங்க?
ஆனால் ஒரு 10 மினிட் நல்லா சுயநினைவு வந்துச்சு. ஆ அப்படின்ட்டு உடனே முதலாளிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். சஞ்சய் முதலாளிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இதேமாரி வந்தாங்க, மூஞ்சில தண்ணி அடித்தா எனக்கு ஒன்றுமே புரியல, கையில் இருக்கிறத பையில வை, கையில் இருக்கிறத பையில வைன்னு அவன் பையில வச்சுட்டு அவன் ஓடிட்டாங்க அப்படின்ட்டான். உடனே அவர் நேராக வந்து வெரைட்டி கால் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே போலீஸார் இப்போ வந்து இதை துரிதப்படுத்துகிறாங்க. எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரணையில் இறங்குறாங்க. ஃபஸ்ட்டு கொள்ளைக்காரன் ஒரு ஆட்டோவில் வந்து ஜம்ப் பண்ணி அடுத்த ஆட்டோவில் போகிறான். எல்லாம் சிசிடிவி இருக்குல்ல, இப்போலாம் எங்கேயும் தப்பிக்கலாம் முடியாது போலீஸார்கிட்ட. ரெண்டாவது ஆட்டோவுக்கு போகிறான். ரெண்டாவது ஆட்டோலேருந்து மகாராஷ்டிரா எண் கொண்ட வண்டியில் தப்பிச்சு போகிறான். போகலாம், போட்டா போட்டு போட்டு போட்டோம். போலீஸார் என்ன பண்ணுவாங்க, போட்டு போட்டு போட்டோம் போயிட்டே இருக்கா. சுங்கச்சாவடியில் இருக்கிற கேமராவை பூரா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சுங்கச்சாவடியில் இருக்கிற கேமராவை பூரா ஆராய்ச்சி பண்ணால் இந்த கார் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு அவங்களுக்கு கிளியராக தெரியும். புரியுதா? கொள்ளைக்காரனுக்கு தெரியாது, இவங்களுக்கு தெரியும் இல்லை. இப்போது யார் தலைமையில் யார் உத்தரவு பேரில் இது நடக்குதுன்னு பார்க்கலாம். கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவண சுந்தர் தலைமையில் ஒரு தனிப்படை அமைக்கிறாங்க. அதில் விக்னேஷ்ங்கிறது தலைமையேற்று அந்த ஒரு தனிப்படைக்கு தலைவராக இருக்கார் விக்னேஷ். அவர் தான் இதை ட்ரேஸ் அவுட் பண்ணுறாரு. நேராக வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி சுங்கச்சாவடியெல்லாம் கடந்து போனால் கார் எங்கே போய் நிற்கிது? நாக்பூரில் போய் நிற்கிது. அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க கோவை போலீஸார், அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. நாக்பூரில் ஒரு வாரம் முகாமிட்டிருக்காங்க. யார்? விக்னேஷ் தலைமையினால் தனிப்படை குழு முகாமிட்டிருக்காங்க. கச்சிதமாக குறி வச்சு அவனை கரெக்டாக அடிக்கணுன்ட்டு பொறுமையாக வெயிட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு திடீர்னு கதவை திறந்துட்டு அவன் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. கதவை திறந்துட்டு வீட்டுக்குள்ளே போன உடனே அங்கே இருக்கிற பொல்லாடிங்க திருடனுக்கு திருடியாட்டிருக்கு, திருடிக்கு திருடனாட்டிருக்கு அவளுங்க. போலீஸாருடைய காலை நேக்கா கட்டி பிடிச்சிட்டாளுங்க. காலில் விடுற மாதிரி விழுந்து காலை இறுக்கி பிடிச்சிட்டாங்க. போலீஸார் விடுவாங்களா என்ன? காலை உதறி அதுக்குள்ளே இவனை தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டானுங்க. போலீஸார் சினிமா பாணியில் விரட்டி போய் பிடிச்சி 3 பேரையும் கைது செஞ்சுட்டாங்க. 3 பேரை கைது செஞ்சுட்டாங்க. ஒருத்தன் வந்து தலைமறைவாயிட்டான். 3 பேரை கைது செஞ்சுட்டாங்க, ஒருத்தன் தலைமறைவாயிட்டான். அதான் சினிமா பாணியில் விரட்டிருக்காங்க. எங்கள் நாக்பூரில் விரட்டிருக்காங்க. கோவை போலீஸார் சந்தோஷப்படணும். ஏன்னா இவனை ஆந்திரா தேடிட்டு இருக்கு, டெல்லி போலீஸார் தேடுறாங்க, மகாராஷ்டிரா போலீஸார் தேடுறாங்க, கர்நாடகா போலீஸார் தேடுறாங்க. ஆனால் யாரும் கண்டுபிடிக்கல. கோவை போலீஸார் வெடுக்கு சடுக்குன்னு டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. சினிமா பாணியில விரட்டி சென்று பிடிச்சிட்டாங்க. அதான் கோயம்புத்தூருக்கே ஒரு பெருமை. இந்த தனிப்படை விக்னேஷ் தலைமையிலான குழு பட்டாக்குன்னு பிடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது யார் யாரை பிடிச்சிருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். யார் யாரை பிடிச்சிருக்காங்கன்னு யாஷித் அலி, பாரித், குர்பானி 3 கொள்ளையர். ஒருத்தன் மட்டும் தலைவராக ஆகிட்டான். இவனை பிடிச்சி கொண்டு வந்து காவல்துறை வந்து விசாரணையில் இறங்குனா பயங்கரமான தகவல்கள் வருது. நூதன மோசடிங்க இவனுங்க, நூதன மோசடி, மாயாஜால கொள்ளைக்காரன், மாயாஜால கொள்ளைக்காரன். ஏன்னா அந்த மாயாஜால கொள்ளைக்காரனால யார்ட்டையும் மாட்டாமல் இருந்திருக்கான். மாயாஜால கொள்ளைக்காரன் இதான் இங்கேயிருந்து போகிறது, இது வத்தி வாங்கிட்டு வாங்கங்கிறது, முகத்தில் தண்ணி அடிச்சு விட்டுறது. தண்ணி அடித்தா பிரம்மகத்தி மாரி ஆயிடுறான் ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளே சடக்கு படக்கு சடக்கு படக்குன்னு வாரி குடிச்சிட்டு என்ன எல்லாம் திரும்பி பார்க்காம போ அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லியிருக்கான். கையில் இருக்கிறத பையில வச்சுட்டு திரும்பி பார்க்காம போன்ருக்கான். அதே மாதிரி போயிருக்கான் அவனும். பாருங்க எந்த அளவு வேலை செய்யுதுன்னு. திருட்டுல இது ஒரு நூதன மோசடியா இருக்கு. போலீஸாரே அதிர்ந்திருக்காங்க. நூதன கொள்ளைக்காரன் இவனுங்க 4 பேர் மொத்தம். இது மட்டும் இங்கே மட்டும் இல்லை, ஆந்திரா, அதான் நான் சொல்லிகிட்டே வரேன், ஆந்திரா, டெல்லி, மகாராஷ்டிரா எல்லா இடத்துலையும் இதே மாதிரி கொள்ளையடிச்சிருக்கானுங்க. இவனுடைய டார்கெட்டை என்னன்னாங்க, 18 வயதுக்கு உள்ள 60 வயதுக்கு மேலே. நல்லா கேட்டுங்க, 18 வயதுக்கு உள்ள 60 வயதுக்கு மேலே. ஏன்னா இவங்கள தான் அரட்டலாம், பயமுறுத்தலாம், இந்த மாயாஜாலத்தை யூஸ் பண்ணலாம். அதுக்கு நடுவில் இருக்கலாம் சீம்பி போட்டு அடிச்சிருவான் என்ன. அதனால் இவனுடைய டார்கெட்டே 18 முதல், போலீஸாருடைய விசாரணையிலே தெரிய வந்திருக்கு, 18 முதல் 60 வயது வரைக்கும் தான் இவனுடைய டார்கெட். அவங்கள டார்கெட் பண்ணி தான் போவான். முக்கியமாக வடமாநில இளைஞர்கள் இங்கே வேலையில் இருக்கா இல்லையா, இவனும் வடமாநிலத்தவன். ஆனால் வடமாநிலத்து இளைஞர்களை தான் இவன் குறி வைக்கிறான். ஒருவேளை மாயமந்திரம் வடமாநிலத்து ஆளுக்கு தான் வேலை செய்யுமோ என்னமோ தெரியல, வடமாநிலத்து இளைஞர்களை தான் குறி வைக்கிறான். ஆனால் எங்கேயுமே மாட்டாத ஒரு ஆள் கோயமுத்தூரில் மாட்டினது மிக்க மிக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கோயமுத்தூர் போலீஸாருக்கு ஒரு நன்றி, விக்னேஷ் தலைமையிலான ஒரு போலீஸாருக்கு மிக்க நன்றி. இவங்க தனிப்படை தான் அசாத்தியமாக பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் ட்ரேஸ் அவுட் பண்ணி ட்ரேஸ் அவுட் பண்ணி ட்ரேஸ் அவுட் பண்ணி நாகாலாந்து போய் ஒரு வாரம் இருந்து பொறி வச்சு கரெக்டாக அவன் வீட்டை கண்டுபிடிச்சி ஒரே நேரத்தில் டக்குன்னு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சி பட்டான்னு பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. அப்படி இருந்தும் தப்பிக்க போயிருக்கான், அப்படி இருந்துமே தப்பிக்க ஓடி இருக்கான். அதை சினிமா பாணியில் விரட்டி போய் பிடிச்சிட்டாங்க. ஸோ கொள்ளையன் எந்த நேரத்தில், எந்த ரூபத்தில், எந்த இடத்துல எப்படி வரான்னு யாருக்குமே தெரிய மாட்டாங்க. பொதுமக்களோட பொதுமக்களாக நின்று இருந்திருக்கான். அதுதான் முக்கியம். பொதுமக்களோட பொதுமக்களாக நின்று இருந்திருக்கான். 10 கிராம் தங்கத்தை அடிச்சுட்டு போயிருக்கான் பாருங்க. இதுக்கு நாகாலாந்து போய் பிடிச்சிருக்காங்க police. அதனால் இனிமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிர்வரும் காலங்களில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எவனாவது வந்து ஊதுவத்தி கொடுக்குறான், பரிகாரம் இருக்குது, செத்து போயிடுவோன்னா தலையெழுத்து செத்து போக வேண்டியதானே இல்லை? இவன் சொன்னதுனால சாவம் இருக்க முடியுமா? இவன் பரிகாரம் பண்ணாத சாவம் இருக்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் யாரும் பயப்படக்கூடாது, எதுக்கும் இது பண்ணக்கூடாது. சந்தேகம் வந்தால் உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க. police ஃபோன் பண்ணி நேராக ஸ்பாட்டுக்கு ஜீப்பு வந்துடும்.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கள், இதை மாதிரி கேட்குறேன், இதே மாதிரி சொல்கிறான்னு உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நேராக ஸ்பாட்டுக்கு ஜீப்பு வந்துடும், பிரச்சனையே இருக்காது, போலீஸார் பார்த்துப்பாங்க. ஓகே, covai போலீஸாருக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன், தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.